இந்த காங்கிரஸ் ஏன் எப்பவுமே பாரத தேசத்திற்கு எதிராகவே இருக்காங்க? தேச விரோத செயல்களில் ஈடுபடுற நாதாரிகளுக்கு ஏன் இவங்க எல்லாருமே வக்காலத்து வாங்குறாங்க? அந்த காலம் தொட்டு இப்போ வரைக்கும் இவங்க எல்லாருமே இப்படிதான் இருக்காங்க. இந்த நாட்டை ஆளணும்னு ஆசைப்படுறாரு பப்பு, ஆனா அவரு இந்த நாட்டின் மீது பற்றோட இருக்காரா? இல்ல, சுத்தமா இல்ல. பப்புக்கும் இல்ல, மற்ற காங்கிரஸ் தலைவர்கள் நிர்வாகிகள் இவங்க யாருக்குமே இல்ல. இப்ப இருக்கிற காங்கிரஸ் தலைவர்கள் எவ்வளவு தரந்தாழ்ந்து இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முன்னாள் நிதியமைச்சர், முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப சிதம்பரம் இருக்கார் இல்லையா, அவர் போட்ட ஒரே ஒரு ட்வீட் மட்டுமே போதும். சமீபத்துல அன்பிட் எம்பி, அன்பிட் எல்ஓபியா இருக்கக்கூடிய நம்முடைய பப்புஜி ஜெய்சங்கர் அவர்களை ரொம்ப மோசமான முறையில விமர்சனம் பண்ணியிருந்தாரு. ராகுல் காந்தி பேசின அந்த ஒரு பேச்சுக்கும் இப்போ சிதம்பரம் அவர்கள் பேசியிருக்கக்கூடிய இந்த ஒரு கருத்துக்கும் பெருசா எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. அலிகான் முகமதாபாத் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் இருக்கான். அவன் அசோகா யூனிவர்சிட்டியில ப்ரொஃபஸராகவும் வேலை பார்க்கறான். அண்ட் அவன் அகிலேஷ் யாதவ் இருக்கார் இல்லையா, அவருடைய ஜால்ராவும் கூட. இவன் காலேஜுக்கு போயிட்டு என்னத்தை கிழிச்சான்னு சத்தியமா யாருக்குமே தெரியல. ஆனா ஒவ்வொரு சேனலுடைய டிபேட்டுக்கும் போயிட்டு எப்ப பார்த்தாலும் பாஜகவுக்கு எதிராக, ஹிந்துக்களுக்கு எதிராக, பாஜக தலைவர்களுக்கு எதிராக ரொம்ப ரொம்ப இழிவான கருத்துக்களை பேசிட்டே இருப்பான். சமாஜ்வாதி கட்சிக்கு முரட்டுத்தனமா சொம்படிப்பான். இவன் சோசியல் மீடியால போடுற தொண்ணூறு சதவீத போஸ்டுகள் தேச விரோத கருத்துக்களாகத்தான் இருக்கும். பன்றிஸ்தானுடைய இஸ்லாமிய பயங்கரவாதிகள் சமீபத்துல பஹல்காம்ல ஒரு பயங்கரமான கொடூரமான தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. அந்த தாக்குதலுக்கு நம்முடைய பாரத தேசம் தரமான பதிலடியும் கொடுத்திருந்தாங்க. ஆபரேஷன் சிந்தூர் குறித்து நம்ம நாட்டினுடைய சிங்க பெண் சோஃபியா குரேஷி இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு அற்புதமான விளக்கத்தை கொடுத்திருந்தாங்க. அவங்க அந்த மாதிரியான விளக்கத்தை கொடுத்ததை பார்த்ததுக்கு அப்புறமா இந்த ப்ரொஃபசர் அலிகான் இருக்கா இல்லையா, இவன் என்ன பண்ணிருக்கான், ஹிந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையே பிரச்சனை ஏற்படுற மாதிரி ஒரு கலவரம் வெடிக்கிற மாதிரி தொடர்ந்து பேசிட்டே இருந்திருக்கான். அவனுடைய சோசியல் மீடியா ஹேண்டில்ஸ்ல சோஃபியா குரேஷி பேசியிருந்தாங்க இல்லையா, ஆபரேஷன் சிந்தூரை நாங்க எப்படி எல்லாம் பண்ணோம், என்ன மாதிரியான விஷயங்களா அதுல செஞ்சிருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க இல்லையா, அவங்களுடைய அந்த ஒரு கருத்துக்கு எதிராக இவன் தொடர்ந்து தேச விரோத கருத்துக்கள், ஹிந்து முஸ்லிம் இடையே சண்டை வர மாதிரியான விஷயங்கள் இது குறித்தெல்லாம் தான் தொடர்ந்து அவனுடைய சோசியல் மீடியா ஹேண்டில்ஸ்ல போட்டுட்டே இருந்திருக்கான். போஸ்டாவும் போட்டிருக்கான், நிறைய இடங்கள்ல பேசவும் செஞ்சிருக்கான். அப்படியே அவன் அந்த ப்ரொஃபசர் அலிகான் என்ன பேசியிருந்தானா, சோஃபியா குரேஷி ஒரு முஸ்லீம், ஒரு முஸ்லீமா இருந்துகிட்டு இன்னொரு முஸ்லீம் நாடு மீது தாக்குதல் நடத்தலாமா? முஸ்லீமா இருந்துகிட்டு இன்னொரு முஸ்லீம் மீது தாக்குதல் நடத்தலாமா? ஒரு முஸ்லீம் இத மாதிரி எல்லாம் செய்யலாமா? ஒரு முஸ்லீமா இருந்துகிட்டு இத மாதிரி முஸ்லிம்கள் மீது தாக்குதல் நடத்துறதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறு, நீங்க எல்லாருமே வெக்கப்படணும், அசிங்கப்படணும் அப்படின்ற மாதிரிலாம் சோஃபியா குரேஷியை குறித்து ரொம்ப மோசமான விமர்சனங்கள்லாம் முன்னெடுத்து வச்சிருந்தான். இவன் தொடர்ந்து இதே மாதிரி இரு மதங்களுக்கு இடையே சண்டை ஏற்படுற மாதிரி, கலவரங்கள் வெடிக்கிற மாதிரி பேசிட்டு வந்துட்டு இருந்ததுனால காவல்துறை என்ன பண்ணிருக்கு, இவனை அலைக்கா தூக்கின்னு போயிட்டு நல்லா நலங்கு வச்சு சிறையில தூக்கி போட்டிருக்காங்க. இவனை தூக்கின்னு போய் சிறையில போட்டதுக்கு அப்புறமா நம்முடைய நெட்டிசன்கள் என்ன பண்ணிருக்காங்க, இவன் போட்ட பழைய பதிவுகள், இந்த ட்வீட்ல பேஸ்புக்ல போட்ட பழைய பதிவுகள், அதே மாதிரி இவன் கலந்துகிட்ட டிபேட்ல பேசின தேச விரோத கருத்துக்கள், அதை எல்லாத்தையுமே இப்ப ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல இங்க இருக்கக்கூடிய ஒரு சில தேச விரோத பன்றிகள் இந்த ப்ரொஃபசர் அலிகானுக்கு ஆதரவாக பேசிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. முரட்டுத்தனமான முட்டுக்களை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கானுங்க. நடுவுல முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் இருக்கார் இல்லையா, அவரு இந்த ப்ரொஃபசர் அலிகானுக்கு பயங்கரமா சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காரு. இவரும் முரட்டுத்தனமான ஒரு முட்டை கொடுத்திருக்காரு. அதாவது இந்த ப்ரொஃபசர் அலிகான் இருக்கா இல்லையா, இவன் போட்ட பதிவுகளை நான் மறுபடியும் மறுபடியும் படிச்சு பார்த்தேன். அவர் எந்த இடத்துல தப்பா பேசியிருக்காரு, அவர் பேசுனதுல என்ன தப்பு இருக்கு, அவர் சரியா தானே பேசியிருக்காரு. ப்ரொஃபசர் அலிகானை கைது செய்த ஹரியானா போலீசார் எனக்கு கொஞ்சம் இந்த விவகாரத்தை விளக்கணும், தெளிவுபடுத்தணும். அப்படி இந்த ப்ரொஃபசர் அலிகான் என்னதான் தப்பு பண்ணிருக்காரு, என்னதான் தப்பா பேசியிருக்காருன்னு நீங்க எனக்கு சொல்லணும், தெளிவுபடுத்தணும். அப்படி இந்த ப்ரொஃபசர் அலிகான் என்னதான் தப்பா பேசியிருக்காரு அப்படின்றத நீங்க எனக்கு விளக்கணும் அப்படின்ற மாதிரி ப சிதம்பரம் அவர்கள் ட்வீட்டா போட்டிருக்காரு. காவல்துறையை பார்த்து கேள்வி கேட்கிறாரு. சார் என்ன சார் நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க, இத்தனைக்கும் நீங்க இந்த நாட்டினுடைய முன்னாள் நிதியமைச்சரா வேற இருந்திருக்கீங்க, நீங்க போய் இத மாதிரி இருக்கக்கூடிய தேச விரோத பன்றிகளுக்கு வக்காலத்து வாங்கலாமா சார்? இது எவ்வளவு பெரிய தப்பு, நீங்களே சொல்லுங்க, நீங்க பண்றது எவ்வளவு பெரிய தப்பு. இந்த காங்கிரஸ்காரங்க தொடர்ந்து இதே மாதிரி தேச விரோத சிந்தனையோட இருந்தாங்கன்னா கண்டிப்பா இந்த காங்கிரஸ் முக்து பாரத் அப்படிங்கிறது உறுதி.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். அன்பிட் எல்லோப்பியா இருக்கக்கூடிய ராகுல் காந்தி முதற்கொண்டு பல காங்கிரசுடைய தலைவர்கள், நிர்வாகிகள் தொடர்ந்து தேச விரோத கருத்துக்களை பேசிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம தேச விரோத செயல்களில் ஈடுபடுற பன்றிகளுக்கும் இவங்க எல்லாருமே சப்போர்ட் வேற பண்ணிட்டு வராங்க. நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம் இல்லையா, அத மாதிரி அந்த விஷயத்தை இன்னும் கொஞ்சம் விளக்குற வகையில நம்முடைய ஜெய்சங்கர் அவருடைய விவகாரத்துல பப்பு அன்கோ பண்ண கேடுகட்ட கேவலமான காரியத்தை தான் நாம இப்போ இன்னும் கொஞ்சம் டெப்தா போய் பார்க்க போறோம். பன்றிஸ்தான்ல இருக்கக்கூடிய இஸ்லாமிய பயங்கரவாதிகளின் முகாம்களை நாங்க தாக்குதல் நடத்துறதுக்கு முன்னாடி பன்றிஸ்தான் அரசு கிட்ட சொல்லிட்டு தான் தாக்குதல் நடத்தணும் அப்படின்ற மாதிரி வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்கள் சொல்லியிருந்தாரு. பட் அவர் சொன்ன மீனிங்கே வேற. தமிழக பொறுக்கி ஊடகங்கள் எப்படி ஒரு உண்மையான விஷயத்தை திருச்சி அதை அவதூறு செய்திகளா பரப்புவாங்களோ அதே மாதிரி இந்த பப்பு அன்கோ இருக்கு இல்லையா, இவங்க எல்லாருமே ஜெய்சங்கர் அவர்கள் சொன்ன அந்த ஒரு விஷயத்தை இவங்களுக்கு இவங்களுக்கு ஏத்த மாதிரி இஷ்டத்துக்கும் மாத்தி அவதூறு செய்திகளா பரப்பிட்டு வந்துட்டு இருந்தாங்க. திரு ஜெய்சங்கர் இத மாதிரி தான் இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி பப்புஜி சொல்லி ஒரு சில கேள்விகளை எழுப்பியிருக்காரு. பப்புஜி மட்டும் கேள்விகளை எழுப்பல, சந்தேகங்களை எழுப்பல, பப்புஜி மாதிரியே இருக்கக்கூடிய மற்ற காங்கிரஸ் தலைவர்கள், நிர்வாகிகள் இதே மாதிரிதான் பேசிட்டு வராங்க. நம்ம ஜெய்சங்கர் என்ன சொல்லியிருந்தாரு? ஆபரேஷனுக்கு முன்னாடியே நாங்க பன்றிஸ்தான் அரசுக்கு மெசேஜ் அனுப்பிட்டோம், இஸ்லாமிய பயங்கரவாதிகளின் முகாம்களையும் உள்கட்டமைப்புகளையும் நாங்க தாக்க போறோம்னு. நாங்க பன்றிஸ்தான் ராணுவம் மீது தாக்குதல் நடத்தல, அதனால பன்றிஸ்தான் ராணுவம் தள்ளி நிக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. ஆனா அந்த பன்றிஸ்தான் ராணுவம் அதை விரும்பல அப்படின்ற மாதிரி தான் திரு ஜெய்சங்கர் சொல்லியிருந்தாரு. இதுல நாம எல்லாருமே கவனிக்க வேண்டியது, ஆபரேஷன் சிந்தூர் தொடங்குறதுக்கு முன்னாடியே தாக்குதல் நடத்த போறோம்னு பன்றிஸ்தான் அரசுக்கு மெசேஜ் சொல்லியிருந்தாங்க. ஆனா இந்த விஷயத்துல பப்பு அண்ட் கோ எப்படி அவதூறு பரப்பியிருந்தாங்கன்னா, ஆபரேஷன் சிந்தூர் தொடங்கும் போது பன்றிஸ்தான் அரசுக்கு இவங்க மெசேஜ் அனுப்பியிருக்காங்க அப்படின்ற மாதிரி அப்படியே உல்டாவா மாத்தி அவதூற பரப்பியிருக்காங்க. திரு ஜெய்சங்கர் அவர்கள் சொன்ன விஷயம் ஒரு மாதிரி, ஆனா அந்த ஒரு விஷயத்த பப்பு அண்ட் கோ வேற மாதிரி மாத்தி திரிச்சு இவங்க இஷ்டத்துக்கு இவங்க எல்லாருமே இப்படிதான் இந்த விஷயத்த சொன்னாங்கன்னு இவங்களே சொல்லி இவங்களே இந்திய அரசுக்கு எதிராகவும் இந்தியால இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்களுக்கு எதிராகவும் அவதூறுகளை பரப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. முக்கியமா பன்றிஸ்தானுக்கு ஆதரவான ஒரு நெரட்டிவை இவங்களே இங்க செட் பண்ணிட்டு வராங்க. நம்முடைய பப்புஜி ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு, கேள்வி கேட்கிற மாதிரி ஒரு ட்வீட்டை போட்டிருந்தாரு. தாக்குதலுக்கு முன்பாகவே அது பற்றி பாகிஸ்தானுக்கு தகவல் தெரிவித்தது குற்றம். அரசு இதை செய்ததாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் பகிரங்கமாக ஒப்புக்கொண்டுள்ளார். இதனை யார் அங்கீகரித்தார்கள்? இதனால் நம் விமானப்படை எத்தனை விமானங்களை இழந்தது அப்படின்ற மாதிரி இவர் கேள்வி எழுப்பியிருக்காரு. திரு ஜெய்சங்கர் இந்த விவகாரங்களை குறித்து ரொம்ப தெளிவாவே பேசியிருந்தாரு, ரொம்ப ரொம்ப கிளியராவே பேசியிருந்தாரு. அவர் பேசின விஷயங்களை இவங்க எல்லாருமே மாத்தி அவதூறா பரப்பிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இவங்க இது மாதிரிலாம் அவதூறு பரப்புறாங்கன்னு சொல்லி மறுபடியும் வெளியுறவுத்துறை இருக்கு இல்லையா, அவங்க இந்த விஷயங்களை குறித்தான சில கிளாரிபிகேஷன்லாம் கொடுத்திருந்தாங்க. ஆனாலும் நம்முடைய பப்புஜி பப்பு அண்ட் கோ இவங்க யாருமே அடங்கவே இல்லை. மறுபடியும் அவதூறு பரப்புற மாதிரி ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு ட்வீட்டை போட்டிருந்தாரு. மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரின் மௌனம் என்பது மிகவும் மோசமானது. இதனால் நான் மீண்டும் கேட்கிறேன், ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை முன்கூட்டியே பாகிஸ்தானுக்கு தெரிந்ததால் எத்தனை விமானங்களை நாம் இழந்தோம்? இது தவறு அல்ல, இது குற்றம். இந்த நாடு உண்மையை அறிய தகுதியானதாக இருக்கிறது அப்படின்ற மாதிரிலாம் என்னென்னத்தையோ பேசிட்டு வர்றாரு. அதாவது இந்த அந்த ஆபரேஷன்ல ஈடுபடும் பொழுது நாம் எத்தனை விமானங்களை இழந்திருக்கோம், அதை நீங்க கண்டிப்பா சொல்லியே ஆகணும் அப்படின்ற மாதிரி மறுபடியும் மறுபடியும் அவர் பிடிச்ச முயலுக்கு மூணு காலு அப்படின்ற மாதிரிதான் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. ஒரு விஷயத்த நல்லா கவனிச்சு பாருங்களேன். பப்புஜி பேசக்கூடிய இந்த ஒரு விஷயமும் பன்றிஸ்தான்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் பேசக்கூடிய விஷயமும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். இத்தனைக்கும் பன்றிஸ்தான்ல இருக்கக்கூடியவர்கள், அங்க இருக்கக்கூடிய நியூஸ் ஆங்கர்ஸ், அங்க இருக்கக்கூடிய ராணுவ அதிகாரிகள், அங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள், இவங்க எல்லாருமே பப்புஜியை பயங்கரமா பிரைஸ் பண்றாங்க, பப்புஜியை பயங்கரமா புகழ்ந்து தள்ளுறாங்க. பாத்தீங்களா ராகுல் காந்தி எப்படி எல்லாம் பேசுறாரு பாருங்க, பாருங்க அவர் எப்படி எல்லாம் அரசியல் பண்றாரு பாருங்க அப்படின்ற மாதிரி ராகுல் காந்திக்கு ஆதரவாக பன்றிஸ்தான்ல இருக்கக்கூடியவர்கள் பேசிட்டு வராங்க.
ஒட்டுமொத்த பாகிஸ்தான் ஊடகமும் சொல்லி வச்ச மாதிரி ராகுல் காந்தியை கொண்டாடுகிறார்கள்.
लीडर राहुल गांधी का मोदी सरकार से एक बार फिर सवाल। भारतीय वजीर खारजा जयशंकर।
நீங்களே சொல்லுங்க, பன்றிஸ்தான் எப்பேற்பட்ட நாடு, அவனுங்க நம்ம நாட்டை அழிக்கணும்னு பாக்குறானுங்க. ஆனா அவனுங்க அங்க இருக்கிறவனுங்க இங்க இருக்கக்கூடிய நம்முடைய பப்புஜியை புகழ்ந்து தள்ளுறாங்க. பன்றிஸ்தான்ல இருக்கக்கூடியவர்கள் பப்புஜியை புகழ்றாங்கன்னா அப்போ அங்க இருக்கக்கூடியவர்களுக்கும் இவருக்கும் என்னங்க லிங்கு, என்னங்க தொடர்பு இருக்கு? ஆல்ரெடி பாஜக இருக்கக்கூடியவர்கள் காங்கிரஸ ஒரு முஸ்லீம் லீக் கட்சி மாதிரி தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. முஸ்லீம் லீக் கட்சினே சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க எப்பவுமே பன்றிஸ்தானுக்கு ஆதரவான நிலைப்பாடு தான் எடுக்கிறாங்க. அங்க எப்படி ஒரு முஸ்லீம் லீக் கட்சி இருக்கோ அத மாதிரியான ஒரு கட்சி தான் இந்த காங்கிரஸ் அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப வெளிப்படையான குற்றச்சாட்டுகளை முன்னெடுத்து வைக்கிறாங்க. இந்த நேரத்துல நம்முடைய பப்புஜிய அங்க இருக்கக்கூடியவர்கள் புகழ்றாங்க, தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. இப்போ நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க, யாரு நம்முடைய எதிரி, யாரு நம்முடைய துரோகி, யாரு நம்முடைய நண்பன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஒரு கட்சியின் தலைவரே இந்த லட்சணத்துல இருக்காருன்னா இவருக்கு அடுத்தபடி இருக்கக்கூடிய தலைவர்கள் எப்படி இருப்பாங்க, இவருடைய கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்கள் எப்படி இருப்பாங்க? இவரை மாதிரிதான் இருப்பாங்க. காங்கிரஸ் உடைய மூத்த தலைவரா இருக்கக்கூடிய பவன் கேரா அப்படின்ற ஒரு நபர் இந்த விவகாரங்களை குறித்து என்ன பேசியிருக்காரு அப்படின்றத கொஞ்சம் பாருங்களேன். ஜெய்சங்கர் முன்பே தாக்குதல் பற்றி தெரிவிக்காமல் இருந்திருந்தால் பயங்கரவாதிகள் அசாம் மசூத், ஹபீஸ் சையத் உள்ளிட்டவர்கள் தப்பித்து இருக்க முடியுமா? ஜெய்சங்கரின் பேட்டிக்கு பிறகு நாம் உலகம் முழுவதும் கேலி செய்யப்பட்டிருக்கிறோம். இதனால் பன்றிஸ்தானுக்கு முன்கூட்டியே தாக்குதல் தொடர்பாக அளித்த தகவலால் நமக்கு ஏற்பட்ட சேதம் பற்றி பதிலளிக்க வேண்டும் என்று ராகுல் காந்தி கூறி வருகிறார். எத்தனை விமானங்கள் சேதமடைந்தன, நாடு எதிர்கொண்ட சேதம் எவ்வளவு, எவ்வளவு பயங்கரவாதிகள் தப்பினர் என்பது பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். நான் சொல்லல, ஒரு கட்சியின் தலைவரே அந்த லட்சணத்துல இருந்தாருன்னா அந்த கட்சியில இருக்கக்கூடிய அடுத்த கட்ட தலைவர்கள், தொண்டர்கள் எல்லாருமே அப்படிதான் இருப்பாங்கன்னு. அப்படிதான் பப்பு மாதிரியே தான் இவரும் இருக்காரு. இந்த பவன் கேராவும் பப்பு மாதிரியே தான் இருக்காரு. பப்புஜி மாதிரி இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர்கள் பேசக்கூடிய இது மாதிரியான கருத்துக்களுக்கு, இது மாதிரியான கேடுகட்ட கேவலமான அயோக்கியத்தனமான கருத்துக்களுக்கு பாஜக தலைவர்கள், பாஜக நிர்வாகிகள் பதிலடி தராம இருப்பாங்களா? ஒரு நாலு முக்கிய பாஜக நிர்வாகிகள் இந்த பப்பு அண்ட் கோக்கு கொடுத்த தரமான செருப்படிகளை நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். பாஜக தலைவரான அபர்ணா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காங்கிரஸ் கட்சி நம்ம நாட்டுக்கான கட்சியா இல்லை பன்றிஸ்தானுக்கான கட்சியா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. அந்த கட்சியிடம் இருந்து இது போன்ற கருத்துக்கள் தொடர்ந்து வருகிறது. காங்கிரஸ் கட்சி நம் நாட்டிற்கு ஆதரவாக இருக்கிறதா பன்றிஸ்தானுக்கு ஆதரவாக இருக்கிறதா என்பது எனக்கு புரியவில்லை. இந்த சமயத்தில் நம் நாடு ஒற்றுமையாக இருக்க வேண்டும். காங்கிரசின் இந்த செயல் துரதிருஷ்டவசமானது அப்படின்ற மாதிரி அவங்க விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக மத்திய அமைச்சரா இருக்கக்கூடிய பிரகலாத் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ராகுல் காந்தி தனது முந்தைய தவறுகளில் இருந்து எதையும் கற்றுக்கொள்ளவில்லை. அவர் தொடர்ந்து நாட்டிற்கு எதிராக பேசி வருகிறார். இதுதான் காங்கிரஸ் கட்சி உண்மையாக நாட்டுக்கு ஆதரவாக தெரிவிக்கும் முறையா? அவர் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சரின் கருத்தை தவறாக புரிந்து கொண்டுள்ளார். இது தொடர்பாக மே பதினொன்றாம் தேதி ராணுவ நடவடிக்கையாக டைரக்டர் ஜெனரல் விளக்கம் அளித்துள்ளார் அப்படின்ற மாதிரியும் சாடி இருக்காரு. நெக்ஸ்ட் பாஜகவின் ஐடி விங் தலைவராக இருக்கக்கூடிய அமித் மால்வியா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ராகுல் காந்தியின் முட்டாள்தனம் வெறும் தற்செயலான நிகழ்வு மட்டுமல்ல, அது கொடூரமானதாகவும் உள்ளது. ராகுல் காந்தி உண்மையை திரித்து கூறுவதை நிறுத்த வேண்டும். அவர் உண்மையிலேயே யாருக்காக பேசுகிறார் என்பது இந்தியாவுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது ராகுல் காந்தி இந்தியாவிற்கு ஆதரவாகலாம் செயல்படுறதில்ல, இந்தியாவிற்கு உண்மையாகவும் அவர் இருக்கிறது இல்ல. அவர் எப்பவுமே பன்றிஸ்தான் மீது தான் பற்றோட இருக்காரு, பன்றிஸ்தானுக்கு ஆதரவான கருத்துக்களை மட்டும்தான் அவர் பேசுறாரு அப்படின்ற மாதிரி அமித் மால்வியா சொல்றாரு. கடைசியாக பாஜகவின் நேஷனல் ஸ்போக் பர்சனா இருக்கக்கூடிய பிரதீப் பண்டாரி, அவர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ராகுல் காந்தியின் அறியாமை தற்செயலானது மட்டுமில்லை, அது ஆபத்தானது. பன்றிஸ்தான் சார்பு நிலைப்பாட்டில் அவர் இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரியில் அவர் சீன ட்ரோன்களை பாராட்டினார். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா இந்த சீனாவுடைய டிஜேஐ நினைக்கிறேன் அந்த ட்ரோன் பேரு, அந்த ட்ரோனை வந்து நம்ம நாட்டுல தடை பண்ணியிருக்காங்க. பட் அந்த ட்ரோனை இந்தியாவுக்கு கொண்டு வந்து அவரு இங்க அந்த ஒரு விஷயத்தெல்லாம் பயங்கரமா பிரைஸ் பண்ணி பேசியிருந்தாரு. பாத்தீங்களா சைனா எப்படிலாம் இருக்கிறாங்க, ஆனா நம்ம நாடு பாருங்க பின்னோக்கியே போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சைனாவை புகழ்ந்து இந்தியாவை தாழ்த்தி பப்புஜி பேசியிருந்தாரு. அந்த ஒரு விஷயத்த இங்க பிரதீப் பண்டாரி மென்ஷன் பண்ணி சொல்றாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் ஆபரேஷன் சிந்தூரின் போது சீனா ஆயுதங்களை பன்றிஸ்தான் பயன்படுத்திய போது அது தோல்வி அடைந்தது. ராகுல் காந்தி ஒன்றும் அறியாதவர் இல்லை, ஆனால் அவர் மற்றவர்களுக்கு உடந்தையாக இருக்கிறார். அவர் இந்த விஷயத்தெல்லாம் தெரியாமலாம் ஒன்னும் பண்ணல, அவர் தெரிஞ்சு மத்தவங்களுக்கு உதவியாக இது மாதிரியான நெரட்டிவ், இது மாதிரியான ப்ரொபகண்டாவை அவர் இங்க செட் பண்றாரு, அதை இங்க கொண்டு போறாரு அப்படின்ற மாதிரி பிரதீப் பண்டாரி சொல்றாரு. என்னத்தான் பாஜக தலைவர்கள், பாஜக நிர்வாகிகள், பாஜக ஆதரவாளர்கள், நெட்டிசன்கள், பொதுமக்கள் இவங்க எல்லாருமே பப்புவையும் பப்புவன் கோவையும் நாக்கு புடுங்குற மாதிரியான கேள்விகள் கேட்டாலும் என்னதான் அசிங்கப்படுத்தினாலும் அவங்க அடங்கவே மாட்டாங்க. அவங்க எல்லாம் இப்படிதான் இருப்பாங்க, கடைசி வரைக்கும் இப்படியேதான் இருப்பாங்க. ஏன்னா அதுதான் அவங்களுடைய பிளட் லைன். இந்த காங்கிரஸ்காரங்க தொடர்ந்து இது மாதிரி தேச விரோத கருத்துக்கள் பேசுறது, தேச விரோத பன்றிகளுக்கு ஆதரவு தர்றது, உலக நாடுகள் மத்தியில பாரதத்தை இழிவுபடுத்தி பேசுறதுன்னு பண்ணிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். காங்கிரஸ் முக்து பாரத்னு பாஜக பல வருஷமா சொல்றாங்க இல்லையா, அது கண்டிப்பா நடக்கும். இந்த காங்கிரஸ் அழியிறத நாமளே நம்முடைய கண்ணால பார்ப்போம். தொடர்ந்து இந்த காங்கிரஸ் மூன்று முறை படுதோல்வி அடைஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலு, பத்தொன்பது, இருபத்தி நாலு இந்த மூன்று முக்கியமான தேர்தல்களிலும் காங்கிரஸ் படுதோல்வி அடைஞ்சிருக்கு. இந்த மூன்று தேர்தலிலும் பாத்தீங்கன்னா ட்ரிபிள் டிஜிட் அவங்க எடுக்கவே இல்லை. மூணு டிஜிட்ல அவங்க எந்த ஒரு சீட்டும் வின் பண்ணவே இல்லை. ஆனாலும் பாருங்க, அவங்க பண்ற காரியத்தை தான் பண்ணிட்டு இருக்காங்க. சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. எப்பதான் இந்த காங்கிரஸ்காரங்க திருந்துவாங்களோ சத்தியமா தெரியல. சோ அவ்வளவுதான் கைஸ் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். வணக்கம். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.